Hi friends, welcome back to my channel Friendly Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி Sppsilks video தாங்க பார்க்க போகிறோம். Sppsilksல வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான உங்களுக்கு லெஹங்காலாம் ஆஃபர் விலையில் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 1000 ரேஞ்சுக்கு இருக்கிற உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே 400 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 50% ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்சுங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இனிமேல் வருமா அப்படின்னு தெரில. ஆனால் நம்மளோட எஸ்பிபியில் கிடச்சிட்ருக்குங்க. இதே கலெக்ஷன்ஸ் வந்து நான் வந்து வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கும் போது ரேட்டு 1000 ரேஞ்ச் இருந்ததும் இருக்குங்க. ஆனால் இப்போ ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு 22 சைஸ்லேருந்து 36 40 சைஸ் வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வெல்வெட்டில் கொடுத்துருக்காங்க. நார்மலாக 2000க்கு சேல் பண்ணுற இந்த leganga வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட்டில் டிசைன் ஜஸ்ட்டு 599க்கு கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர்லாம் போடும் போதே உடனே எல்லோரும் போயிடுவாங்க, வாங்கிடுவாங்க. அதனால் வந்து மிஸ் அவுட் பண்ணாமல் போய் வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு டார்க், நல்லா வந்து பிளட் ரெட்டில் சூப்பரான வெல்வெட்டில் கொடுத்துருக்காங்க. சைஸ் எல்லாமே 22லேருந்து உங்களுக்கு 36 அந்த 40 வரைக்குமே இருக்குதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான லெஹங்காங்க. செம்மையான ஆஃபரு. இதில் கலர்ஸும் இருக்குது. ஏற்கனவே வந்து எல்லாம் பாதி அள்ளிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வேணும்னா உடனே போய்க்கிட்டிங்கன்னா எல்லாம் வாங்கிக்கலாம். பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். வெல்வெட்டில் வர்ற டிசைன் ஃபுல்லாக வர்றது இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம 2000 தானே சொல்லுவோம், அதே 2000 ரூபா தாங்க. ஆனால் இப்போ வந்து 599 ஆஃபரில் போயிட்டுருக்கு. நல்லா இருக்குல்ல? சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு அதிரடி ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே பாருங்கள், உள்ள ஹேண்ட் இருக்குது, அட்டாச் பண்ணிக்கலாம். நல்ல கிராண்ட் லுக் இருக்கும். இதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு 2500 3000 வரும். ஆனால் இது வந்து 599 தான் கொடுத்துட்ருக்காங்க. இதை விட 299 199க்கு கூட கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நான் பார்த்துட்டு என்னடா இந்த ரேட்டுக்கு எப்படிடா கொடுக்க முடியுது இவங்களால அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருந்தேன். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே. இப்போ பார்க்குறது எல்லாமே 599 தான். உங்களுக்கு 2000 ரூபா எம்ஆர்பி இருக்கிறது ஜஸ்ட்டு 599க்கு கொடுத்துட்ருக்காங்க. அது வித் ஷாலோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் பீட்ஸில் கிறிஸ்மஸ் நியூ இயருக்குலாம் நீங்கள் ஆப்டாக போடலாம். ஒரு leganga டைப்பில் மேலே வந்து அந்த டாப் மட்டும் வருங்க. ஃபுல் பாட்டம் மாதிரியே உங்களுக்கு வரும். இதோட ரேட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட்டு 399 தாங்க. 34 சைஸ் உள்ள மென்ஷன் ஆயிடுச்சு பாருங்கள். 34 சைஸில் கொடுத்துருந்தாங்க. செம்ம அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் 399க்கு ரொம்ப சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸு. பார்த்தோன்னே அள்ளிட்டு வந்துடுவாங்க, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸுங்க.
இந்த மாதிரி ஒரு ஆஃபர் எங்கேயுமே கொடுக்க முடியாது. நம்மளோட எஸ்பிபியில் மட்டும்தாங்க கொடுக்க முடியும். அவங்க தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பீசஸ் எல்லாமே வந்து செம ஃப்ரெஷ் பீஸாக தான் இருந்தது. டேமேஜ் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. நல்ல ஒரு பீஸு. இது பாருங்கள், ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு வந்து சூப்பராக இருந்தது. இதுவுமே 399 தான். இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக அப்படின்னா கண்டிப்பாக இதுதான் கரெக்டான தருணம். இந்த தருணத்தில் வாங்கிக்கிட்டிங்கன்னா சூப்பராக அழகாக வாங்கிக்கலாங்க. இதுவும் 399 தான் பாருங்கள். நான் ஒயிட் காமிச்சல்ல, அதிலே பிங்க்கு. எல்லாம் 34, 32 அந்த சைஸில் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ராப் டாப் மாதிரி குட்டியாக வரும். 399 தான். அழகாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு குத்தாது, ஒன்றும் ஆகாது, சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இந்த ப்ரைஸ் நீங்கள் வாங்க முடியுமா அப்படின்னும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ ஷூட் பண்ண போயிருந்தேன். அப்போ ஒரு மேம் வந்து ஓடி வந்தாங்க. வந்து என்னோடய கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்சிட்டு யாரா இவங்க, நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன். பிரியா தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னு. வீடியோஸ்லாம் சூப்பராக பண்ணுறீங்க, நிறையா எங்களுக்கு எங்கே கம்மியாக கிடைக்கிது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டாங்க. உங்கள் வீடியோ பார்த்தா நான் வந்தேன், Sppsilks வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்தேன், சாரீஸ் வாங்க வந்தேன் அப்படி சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு நம்ம உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தாங்க. இதெல்லாம் வந்து அள்ளிடுவாங்க. வீடியோ பார்த்தாங்கன்னா எல்லாருமே போட்டுட்ருக்கோம் வீடியோஸு, இப்போது அள்ளிடுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னா ஆஃபர் முடிஞ்சிருங்க. அதனால் வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே போய் வாங்குங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு போனீங்கன்னா நான் அந்த மாதிரி சேனல் பார்த்து வந்தேன்னு சொல்லுங்கள். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் நம்ம சேனல் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னா சொல்லுங்கள். இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக இருந்தது. இதுவுமே 399 தான். இதில் ஸ்டிச்சிங் பண்ணுற மாதிரியும் இருக்குதுங்க. இதெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணுற மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸு. இல்லை ஸ்டிச் பண்ண மாதிரி வேணும்னாலும் ஸ்டிச் பண்ண மாதிரியும் வாங்கிக்கலாம். பிங்க்கு என்னென்னமோ நிறைய கலர்ஸில் நிறைய வச்சுருந்தாங்க. எதை பார்க்குறது எதை விடுறது அப்படின்னு தெரியல. நானே தியாக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம ஒரு பொம்பளை குழந்தைய வச்சுருக்குறோம், இந்த ஆஃபரில் போடும்போது நம்ம வாங்காமல் வருவோமா, அதனால் நானும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். சூப்பராக இருந்ததுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது. அடுத்தடுத்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் தியாக்கு போட்டே உங்களுக்கு வந்து நான் வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி பட்டு புடவையும் வாங்கிட்டு வந்தேங்க. ஓகேங்க, பாய்.